திமுக போன்ற ஒரு துரோகி கட்சி உலகத்திலே இருக்காது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேசுகிறார்.
திமுக தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், ஐயா palani baba அவர்களுடைய கருத்தையும் இல்லை ஐயா palani baba அவர்கள் பேசியதையும் ஏன் வெளிப்படையாக பொது வெளியில நிறைய இடங்களில் பேசுவதில்லை?
பொதுவெளியில் பேசுறதுக்கு அவங்களால வாய் வராது இல்லையா? திமுக கூட்டணியில் இருக்கவரையிலும் திமுக கிட்ட பம்புவானுங்க, அதிமுக கூட்டணி இருக்கவரையிலும் அதிமுக கிட்ட பம்புவானுங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து நெஞ்சு நிமித்திட்டு இப்படி தான் பேசுவாங்க. baba அப்படி இல்லை. இப்போது பிரபாகரன் இருந்தார், அந்த மக்களுடைய வேதனைகள், வலி, அழகு குரல்களை உள் வாங்கிட்டு அவர் போராடினார். அவர் எந்த மேடை
அந்த மக்களோடு பயணித்தவர், அந்த மக்களோட வாழ்ந்தவர்.
அதுதான் முக்கியம். அது போன்ற நபர்களால் தான் வந்து மக்களுக்காக வாழ முடியும், மக்களுக்கான தலைவர்களாக ஆக முடியுமே தவிர, baba வந்து அதேமாரி ஆன தலைவர்.
இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு செஞ்சிருக்காரு, அதனால தான் நாங்கள் கூட்டணிலாம் வைக்கிறோம் அப்படின்லாம் பேசுகிறாங்க.
நீங்கள் அதிகம்லாம் எதிர்பார்க்காதீங்க, மூன்று சதவீதம் தான் இருக்கீங்க அப்படின்றத கொச்சைப்படுத்தியிருக்காரு. அதை இவருங்க தலைமையில தூக்கி வச்சுட்டு கலைஞர் பாருங்க கொடுத்துட்டு கூடையில் இருக்குது என்னது மூன்றரை, அது கொடுத்தது யார்? கலைஞர். என்னை பொறுத்தவரையிலும் baba பெரும்பாலும் யாரையுமே தலைவர்னு சொல்ல மாட்டார், தலைவர்னு சொல்ல மாட்டார். ஆனால் எனக்கு தெரிஞ்சு தோழர் தமிழரசனை மட்டும்தான் தலைவன்னா தமிழ் தேசிய சிறந்த நபர் தலைவன் அவன் தான்டா அப்படின்னு சொல்லி ஒருத்தன்டா தமிழரசன் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
Media1 Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்மோடு இணைந்திருப்பவர் இந்திய தேசிய லீக் கட்சியினுடைய தலைவர் தடா ரஹீம் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். முதல்ல நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்போம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
வரலாறுகளை வந்து சில பேர் வந்து மறப்பாங்க, சில பேர் வந்து மறக்கடிக்க வைப்பாங்க. அந்த வகையில் ஐயா palani baba அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு ஆதரவாக இருந்திருக்கார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திமுகவிற்கு நிறைய இடங்கள்ல ஆதரவாக பேசியிருக்காரு. ஆனால் அதே ஐயா palani baba அவர்கள் கடைசி கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து வெளியில் வந்து திமுக எதிர்த்தே நிறைய இடங்களில் பேசியிருக்காரு. குறிப்பாக இஸ்லாமியர்களுடைய துரோகி அப்படின்னா அது கருணாநிதியும் திமுகவும் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் திமுக தலைவர்களாக இருக்கட்டும், இல்லை இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், ஐயா palani baba அவர்களுடைய கருத்தையும் இல்லை ஐயா palani baba அவர்கள் பேசியதையும் ஏன் வெளிப்படையாக பொது வெளியில நிறைய இடங்களில் பேசுவதில்லை?
எல்லாமே வந்து baba வை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரணமான நம்மை போன்ற ந மக்கள் வந்து நேசிப்போம்.
ம்
அவர் மக்களுக்கான தலைவர். அவர் இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே கார்பரேட் கம்பெனிகளால் இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர்கள். ஓப்பனாக சொல்கிறேன், இறக்குமதி செய்யறது.
ம்
அதாவது ஒருத்தர் பேராசிரியராக வேலை செய்கிறாரு, அவர் ரிட்டையர்ட் ஆன வரையிலும் சம்பாதிச்சு தன்னுடைய குழந்தை குட்டிங்களை நல்லா இருக்கணும்னு ஒரு வாழ்ந்துட்டு ரிட்டையர்ட் ஆன பிறகு வந்து ஒரு சமூக கட்சியினுடைய தலைவர் ஆகிட்டாருன்னா அவருடைய நிலை எப்படி இருக்குன்னு நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும்.
ம் அப்படி ஆனதுக்கு பின்பாகவும் அந்த சமூகத்துக்காக எதுவும் பெற்றுக் கொடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டும் அவர் மேலே வைக்கப்படுகிறது.
ஏன்னா இல்லை, அதான் சொல்கிறேன், யதார்த்தத்தை நான் பேசுகிறேங்க. நான் ஏன் சொன்னால் இன்னைக்கு எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சமூக அமைப்பினுடைய சமூக தலைவர்னு கூட சொல்ல முடியாது, சமூக அமைப்பினுடைய தலைவராக ஒருத்தர் வராருன்னு சொன்னால் அவர் கீழ் மட்டத்திலிருந்து வந்து இருந்தார்னா நிச்சயம் அந்த மக்கள் படக்கூடிய காயங்கள், வேதனைகள், அழுகுரல்களை உள்வாங்கி அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சமூக ரீதியான பணி தொடரும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சமூக ரீதியான அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மேட்டுக்குடி மக்களாக தான் இருக்காங்க. ஒன்று மேட்டுக்குடியாக இருக்காங்க, இல்லை வந்த பிறகு மேட்டுக்குடிக்கு ஸ்தானத்துக்கு மாறிட்டாங்க. ரெண்டுத்தில் ஒன்று தான் இருக்குது. அப்படிங்கும்போது அவங்களால வந்து எப்படி பழனி பாபாவுடைய புகழை பற்றி, பழனி பாபாவுடைய அரசியலை பற்றி பொதுவெளியில் பேசுறதுக்கு அவங்களால வாய் வராது இல்லையா?
இல்லை, ஒருவேளை திமுகவோட கூட்டணியில் இருப்பதனால இப்படி ஐயா palani baba அவர்களை பேச மறுக்கிறாங்களா?
இல்லை இல்லை, அது அது நம்ம தி ரெண்டாவது வருவோம். திமுக கூட்டணியை பற்றி பேச, திமுக கூட்டணியிலே இல்லாத இஸ்லாமிய சமூக தலைவர்கள் கூட பழனி பாபாவை பற்றி பேசுவதுக்கு தயங்குவதற்கு காரணமே இதுதான்.
ம்.
என்ன சொன்னீங்கன்னா, எல்லாம் மேட்டுக்குடி தலைவர்களாக இருக்காங்க.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க வந்து baba வந்து மக்களோட மக்களாக இருந்து மக்களுக்காக போராடி மக்கள் சிறைப்பட்டு பல ஆண்டுகள் சிறையில் இருந்து விடுதலை விடுதலை கைது ஜெ விடுதலை ஜெயிலு ஜாமீன் விடுதலை இப்படி தான் அவருடைய வாழ்க்கை அமைஞ்சது.
ம்.
இப்படியே வாழ்ந்து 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 கடைசியாக வந்து மக்களுக்காகவே மடிஞ்சு போன ஒரு ஒரு மாவீரன்னு சொல்லலாம்.
ம்.
அப்போ அதை பற்றி பேசுறதுக்கு தகுதி வேணும் இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய சமூக அமைப்பு தலைவர்களுக்கு அந்த தகுதி இல்லை, அதனால் அவங்க பேசலை.
ம்.
அப்படி தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர மற்றபடி இதில் வந்து பெருசாக அவங்க பேச பயப்படுறாங்களா அல்லது திமுக பேசக்கூடாதுன்னு சொல்லுதா அப்படின்றதெல்லாம் அது அடுத்த கட்டம்.
ம். ம். ம்.
முதல் காரணியே இந்த காரணி தான். ஏன்னு சொன்னால் எல்லாருமே வந்து இப்போ ஜவஹர்லால் எடுத்துங்க, பேராசிரியராக இருந்தார், தன்னுடைய பொண்ணுங்கன்னு எல்லாரும் படிக்க வச்சு ஒரு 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 நிலைக்கு வந்த பிறகு தான் அவர் ராஜினாமா பண்ணிட்டு வந்து கட்சி சமூக அமைப்பு தலைவர் ஆகிட்டார். இப்போ காதர் மைதீன் இருக்கார், முஸ்லீம் லீக் தலைவர். அதை அந்த முஸ்லீம் லீக்காரங்க என்ன பண்ணுறாங்க, எளிமீன் சிகரம் அது இது ஏதோ போடுறானுங்க. அவர் ரிட்டையர்ட் ஆகிற வரையிலும் பேராசிரியர் தானே இருந்தார்.
ம்.
அவர் பேராசிரியர் இருந்து அவர் சம்பளம் வாங்கிட்டு தானே இருந்தார்.
ம்.
அப்போ ரிட்டையர்டு என்பது ஐம்பத்தெட்டு வயசு.
ம்.
ஐம்பத்தெட்டு வயசுக்கு பிறகு ஒரு அமைப்பில் சேர்ந்து அவர் வந்து என்ன அந்த மக்களை பற்றி உள்வாங்கி இருப்பார், கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
ம். மக்களுடைய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய வழி என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்காது.
அதாவது அதாவது இன்னைக்கு எப்படி ஆயிடுச்சுன்னு சொன்னீங்கன்னா, நாலேஜ் இருந்தால் போதும்.
ம்.
அதாவது பல விஷயங்களை பற்றி கருத்துக்கள் சொல்லக்கூடிய ஒரு நாலேஜ் இருந்தால் போதும் தலைவர். ரெண்டாவது பேச்சாற்றல் இருந்தால் போதும் தலைவர் ஆகிடலாம். அது முக்கியம் இல்லை. அந்த மக்களுடைய, இப்போது பிரபாகரன் இருந்தார், அந்த மக்களுடைய அந்த மண்ணினுடைய அந்த அந்த வேதனைகள், வலி, அழகு குரல்களை உள் வாங்கிட்டு அவர் போராடினார். அவர் எந்த மேடை அதுதான் முக்கியம்.
அந்த மக்களோடு பயணித்தவர், அந்த மக்களோட வாழ்ந்தவர்.
அது போன்ற நபர்களால் தான் வந்து மக்களுக்காக வாழ முடியும், மக்களுக்கான தலைவர்களாக ஆக முடியுமே தவிர, baba வந்து அதேமாரி ஆன தலைவர். அதனால் இப்போ இருக்கிற யாருமே சரி, அது நான் வந்து அவங்கள வந்து குறைச்சி மதிப்பு இல்லை. அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லுவேன். அவங்க வந்து அப்படியே போயிட்டாங்க. போயிட்டு திடீர்னு இப்படி வந்து ஒரு தலைவர்கள் ஆகிட்டாங்கன்னு போது இன்றைக்கி அவங்க சோசியல் மீடியாலேயும் சரி, அரசு ரீதியாக பேசுகிற பேச்சுலேயும் சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்பா டக்கர் மாரி பேசுகிறானுங்க, அப்பா டக்கர் மாரி பேசுகிறானுங்க. நமக்கு ஈடு இணை எதுவுமே இல்லைன்றானுங்க, நமக்கு தெரியாதது எதுவுமே இல்லை, எல்லாமே தெரியுன்றானுங்க. ஆனால் திமுக கூட்டணியில் இருக்கவரையிலும் திமுக கிட்ட பம்புவானுங்க, அதிமுக கூட்டணி இருக்கவரையிலும் அதிமுக கிட்ட பம்புவானுங்க. ஆனால் நம்மக்கிட்ட வந்து நெஞ்சு நிமித்திட்டு இப்படி தான் பேசுவானுங்க. baba அப்படி இல்லை. எந்த அரசியல் கட்சி இருந்தாலும் சரி, இப்போ நீங்கள் கேட்டீங்க, அதிமுக கிட்டையும் இருந்திருக்காரு, திமுக கிட்டையும் இருந்திருக்காரு, திமுக ஆதரிச்சிருக்காரு, திமுக வந்து திமுக ஓட்டு போடலன்னு சொன்னால் நீ எல்லாம் முஸ்லீமே இல்லைன்னு பேசியிருக்காரு.
ம்.
அதே முஸ்லீமே திமுக ஓட்டு போட்டேன்னு சொன்னால் நீ முஸ்லீமே இல்லைன்னு கூட பேசியிருக்காரு. அவர் அவருக்காக திமுக கிட்ட எந்த கோரிக்கை வைக்கல, சமூகத்துக்கான கோரிக்கைகளை வச்சார் திமுக. அதை வந்து திமுக வந்து அதை செய்ய மறுக்க மறுக்க தான் வந்து என்ன பண்ணுறாரு அவர் அவர் திமுக இருக்க திமுக போன்ற ஒரு துரோகி கட்சி உலகத்திலே இருக்காது அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக பேசுகிறார்.
எந்த பதவியும் எதிர்பார்க்காம. இல்ல, திமுக திமுகவிற்கும் ஐயா palani baba அவர்களும் ஆதரிச்சு பேசியிருக்காரு, எதிர்த்தும் பேசியிருக்காருன்னு சொல்றீங்க. ஆதரித்து பேசியவர் எதிர்க்க காரணம் என்னவா இருந்தது?
சமூக பிரச்சனைகளை வந்து baba சொல்றாரு என்பது அதை உள்வாங்கி அந்த சமூக பிரச்சனையை தீர்த்து வச்சாங்கன்னு சொன்னால் பரவாயில்ல, நாம ஆதரிக்கக்கூடிய நம்மளுடைய மக்கள் வாக்குகள் செலுத்தக்கூடிய ஒரு கட்சி நமக்கான கட்சி, இவங்களை விடக்கூடாது, நம்ம கட்டியமாக நம்ம பிடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அப்போது நம்முடைய சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பற்றி சொல்லும்போது அதை பற்றி காது கே உள்வாங்காமல் வேற யாருக்கோ பணி செய்யக்கூடிய ஒரு கட்சிக்கு நாம் ஏன்டா வாக்கு செலுத்தணும்? அப்போ
இல்ல, திமுக அன்று முதல் இன்று வரை இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள், குறிப்பா சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலர் நான் தான் சொல்லக்கூடிய திமுக அப்படி இருக்கும்போது ஏன் ஐயா palani baba அவர்கள் எதிர்த்து பேசக்கூடிய கட்டாயம் ஏன் வந்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஏன் பாதுகாவலர் என்ன சிரிப்பாக வருதுங்க. உண்மையிலே பாதுகா உண்மையிலே இங்கே பாதுகாவலர் யாருக்குன்னு சொன்னால் இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் இவர்கள் ஒருவர் ஒருவர் பாதுகாவலர்களாக இருக்காங்க.
இல்ல, அவங்க அப்படித்தானே சொல்லிக்கிறாங்க. ம்.
அதனால தான் வந்து எல்லா விஷயமுமே ஒரு சுமூகமாக நடந்துட்டு இருக்கு.
ம்.
பாதுகாவலர்கள் திமுகவோ வேற க அரசியல் கட்சிகளோ இல்லை. பாதுகாவலர்ன்ற பேச்சே பேசக்கூடாது. முஸ்லீம்கள் இஸ்லாமிய அடிப்படையில் பேசணும்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் பாதுகாவலன் வந்து இறைவன், இறைவனை தவிர வேற யாரும் இல்லை. இது வந்து திமுக தான் பாதுகாவலர், திமுக தான் பாதுகாவலர். அப்போ திமுக ஆட்சியில் இருக்கும்போது முஸ்லீம் எல்லாம் செத்து போயிட்டானா? முஸ்லீம் எல்லாம் வந்து படிக்கலையா? முஸ்லீம் எல்லாம் வந்து தொழில் செய்யலையா? திமுக ஆட்சியில் இல்லாத போது என்னங்க இதெல்லாம்?
இல்லை இல்லை, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு மூன்று புள்ளி ஐந்து விழுக்காடு கொடுத்தது ஐயா கருணாநிதி அவர்கள் தான் கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு செஞ்சிருக்காரு, அதனால தான் நாங்கள் கூட்டணிலாம் வைக்கிறோம் அப்படின்லாம் பேசுறாங்களே.
அது நம்ம ஷானவாஸ் போன்ற சில பேர் திமுக ஆதரவாளர்கள், ரெண்டாவது இந்த தமுமுக, முஸ்லீம் லீக்கு, இவங்க வந்து அந்த இடஒதுக்கீடு மூன்றரை சதவீதம் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. என்ன ஏழு சதவீதத்துக்கு மேலே புள்ளி விவரங்கள் சொல்லுது.
இஸ்லாமியர்கள் ஏழு சதவீதத்துக்கு மேலே புள்ளி விவரமாக சொல்லுது. அப்படி இருக்கும்போது கிறித்துவர்களுக்கு மூன்று சதவீதம், இஸ்லாமியர்களுக்கு மூன்று சதவீதம் அப்படின்னு நீ இடஒதுக்கீடு கொடுக்குற. அதை கிறித்துவர்கள் காரி துப்பிட்டு திருப்பி திருப்பி போட்டு போயிட்டாங்க. ஆனால் முஸ்லீம்கள் ஏன் திருப்பி கொடுக்கலன்னு சொன்னால், முஸ்லீம்கள் இதை வச்சு அற பேசணும். கலைஞர் என்ன செஞ்சார் முஸ்லீம்களுக்குன்னா இதை பேசணும் இல்லையா? எதுக்காக திருப்பி கொடுக்கல?
ம்.
உண்மையிலே முஸ்லீம் தலைவர்களுக்கும் தெரியும், இந்த மூன்று சதவீதம் இடஒதுக்கீடாக வந்து கலைஞர் ஒதுக்கினது என்னென்னா, நீங்கள் மொத்தமாக மூன்று சதவீதம் தான்டா இருக்கீங்க, புரியுதுங்களா?
ம். ம்.
நீங்கள் ஏழு சதவீதம் இல்லை பத்து சதவீதம் சும்மா டா விட்டுருங்க, மூன்று சதவீதம் தான் இருக்கீங்க அப்படின்னு கலைஞர் வந்து கொச்சைப்படுத்தியிருக்காரு இந்த சமூகத்தை.
ம்.
நீங்கள் அதிகம்லாம் ஓ எதிர்பார்க்காதீங்க, மூன்று சதவீதம் தான் இருக்கீங்க அப்படின்றத கொச்சைப்படுத்தியிருக்காரு.
ம்.
அதை இவனுங்க தலைமையில தூக்கி வச்சுட்டு கலைஞர் பாருங்க கொடுத்துட்டு கூடல இருக்குது என்னது மூன்றை, அது கொடுத்தது யார்? கலைஞர். அதிமுகவை கொடுத்தது, திமு இதுவாக கொடுத்தது, இப்படி விதண்டா வரும். இது சில பேர் வந்து அங்கே அண்ணா அறிவாலயத்தில் அடிமைகளாக இருக்கக்கூடிய சிலர் வந்து பொழப்பு இல்லைல்ல, எல்லாம் ஹவாலா பிஸ்னஸ் பண்ணுறானுங்க.
ம்.
என்ன சொல்கிறது, அவங்களுக்கு தொழில் நடக்கணும்.
இப்போ ஹவாலா பிஸ்னஸ் பண்ணுறதுனால தான் அவங்க திமுக ஆதரவாக பேசுகிறாங்களா?
திமுக பண்ணுற ஊழல் காசெல்லாம் வெளிநாட்டுக்கு எப்படி போகுது?
ம்.
ஹவாலா மூலியமாக தான் போகுது.
ம்.
இது போன்ற ஏஜென்ட்டுகள் எல்லாம் நீங்கள் கூட பாருங்க, ஒருத்தன் கூட திமுகவால் அறிமுகம் செய்ய செய்யப்பட்ட எம்பியாக இருக்கட்டும் எம்எல்ஏக்காக இருக்கட்டும் எல்லாருமே பாருங்கள், முஸ்லீம்களை சொல்கிறாங்க, ஒன்று ஹவாலாவாக இருக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு தொழிலில் ஈடுபட்டவனா இருக்கும்.
இப்போ ஜாஃபர் சாதிக் போன்றவர்கள்.
ஏன் ஜாஃபர் சாதிக்கு விட்டீங்க நீங்கள்? அப்துல் ரஹ்மான் என்ன இன்ன வரைக்கும் அந்த தொழில் தான் பண்ணிட்டு இருக்கான்.
ம். ம். ம்.
இங்கே ஏற்கனவே எம்பி ஆனாப்புல.
ம்.
இப்போ நவாஸ் கனி என்ன இல்லைன்னு சொல்லுவானுங்க, ஏன் எம்பி?
ராமநாத ராமநாதபுரத்தினுடைய எம்பி.
இப்போ நவாஸ் கனி முஸ்லீம் லீக்கு, முஸ்லீம் லீக்கு நவாஸ் கனிக்கு என்ன சம்பந்தம்?
ம்.
முஸ்லீம் லீக்காக வந்து போஸ்ட் ஓட்டியிருக்கானா? முஸ்லீம் லீக்காக கொடி நட்டிருக்கானா? முஸ்லீம் லீக் வாழ்கன்னு சொல்லி எங்கன்னா பேசியிருக்கானா?
ம்.
கேட்டால் என்ன சொல்லுவாங்க, அவர் ஒரு தாத்தா இருந்தார் இல்லைங்க, அவங்க அப்பா. ஏண்டா தாத்தா அப்பா காலத்தில் வேறு கட்சியில் இடம் முஸ்லீம் லீக்கில் தான் இருந்தால் முஸ்லீம், புரியுதுங்களா?
ம். பெரும்பான்மையான மக்கள் அதில் தான் இருந்தாங்க.
அதில் தான் இருந்தாங்க. அதனால் எங்கள் தாத்தா திடீர்னு இறக்குமதி செய்யப்பட்ட தலைவர்கள், அப்துல் ரஹ்மானும் இறக்குமதி செய்யப்பட்டது தான்.
ம்.
அவன் வங்கியில் வந்து ஒரு துபாயில் வந்து ஒரு வங்கியில் வேலை செஞ்சுட்டு இருந்தான்.
ம்.
இங்கேருந்து போனாங்கன்னா அங்கே வந்து அக்காமடேஷன், திமுக காரங்க தலைவர்களுக்கெல்லாம் அக்காமடேஷன் ரெடி பண்ணக்கூடிய ஒரு நபர் அவன்.
ம்.
அவன் ஒரு முஸ்லீம் லீக்கு ஒரு சீட்டை ஒதுக்கிட்டாங்க. சீட்டை ஒதுக்கிட்டு இப்போ முஸ்லீம் லீக்கில் யாருன்னா வேட்பாளர் நின்றுட போகிறாங்கன்னு திமுக என்ன பண்ணுது, திடீர்னு அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, இருக்கிற ஆளை கூப்பிட்டு வந்து இறக்குமதி கூப்பிட்டு இந்த ஆளை வச்சிங்க, யாரை, அப்துல் ரஹ்மானை வச்சிங்க. அப்போ அவன் இந்த ஆள் வந்து எம்பி ஆனான்னா சமூகத்துக்கு ஆதரவாக நடக்கும், திமுக ஆதரவாக நடக்கும், திமுக ஆதரவாக தான் செயல்படுவான்.
ம். இல்லை, அதே போல் அதே போல் இன்னொரு கேள்வியும் என்ன எழுதுன்னா, ஐயா காயிதே மில்லத் அவர்களுடைய மரணத்தினுடைய தருவாயில வந்து ஐயா கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்து இஸ்லாமியர்களை நீங்கள் தான் பாதுகாக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க. அதே போல் ஒரு தகவல்லாம் பரவுது.
அது கலைஞர் வந்து சில இடங்கள்ல அப்படி பேசியிருக்காரு.
ம்.
நிச்சயம் காகிதமில்லத்தை பற்றி, காகிதமில்லத் வாழ்ந்த காலத்தில் நம்ம வந்து இல்லை, சிறுவனாக இருந்தோம், அரசியல் தெளிவற்று இருந்தோம் காகிதமில்லத் வாழ்ந்த காலத்தில்.
ம். ம்.
நிச்சயம் காகிதமில்லத்தை பற்றி கேள்விப்பட்டது, படித்தது, அவருடன் பயணித்தவர்கள் சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவான நல்ல இறை இரையச்சம் உள்ள ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனிதர். அப்படிப்பட்ட நபர் நிச்சயம் இது போன்ற நபர்களுடைய கையை பிடிச்சிட்டு என் சமுதாயத்தை பாதுகாக்குன்னு சொல்ல மாட்டார்.
அப்ப ஐயா கருணாநிதி பொய்யா இல்லை, அப்புறம் ஐயா கருணாநிதி அவர்கள் பொய்யாக பிரச்சாரங்கள்ல நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
சொல்லத்துக்கு வாய்ப்பு இல்லைன்னு
அப்ப
செத்து போயிட்டாரு கலைஞர். அவர் உயிரோடு இருந்தால் வந்து சொல்ல போகிறேன், நான் சொல்லலைன்றது. அதுக்கு சிலர் முஸ்லீம் லீக்கும் இருக்காங்க. ஆமாம், கலைஞர் சொன்னார், கலைஞர் கையை பிடிச்சி காகிதமில்ல சொன்ன நான் பக்கத்தில் இருந்தேங்க அப்படின்றதுக்கு சில முஸ்லீம் லீக்கில் சில பேர் இருக்காங்க.
ம்.
நான் பக்கத்தில் இருந்தேன் சத்தியப்பிரமாணம் செய்யறதுக்கும் சில பேர் இருக்காங்க. நிச்சயம் அவர் சொல்ல வாய்ப்பு இல்லைன்ற நான். ஏன்னா அவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய சமூக தலைவர் மாதிரி இல்லை. அவர் அவர் நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனை உள்ள இரையச்சமான ஒரு முற்போக்க ஒரு நல்ல ஒரு நபராக இருக்காருன்னா நிச்சயம் கலைஞர் போன்ற நபர்களுடைய கையை பிடிச்சி என் சமுதாயத்தை எனக்கு பிறகு நீங்கள் பார்த்துங்கன்னு சொல்ல நூறு விழுக்காடு வாய்ப்பே இல்லை. அது மட்டும் நான் அடித்து சத்தியமிட்டு சொல்லுவேன்.
அதே போல் ஐயா palani baba அவர்களை பற்றி நம்ம நிறைய விடயங்கள் நம்ம பேசலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா தோழர் தமிழரசன் அவர்களை பற்றி நிறைய இடங்கள்ல ஐயா palani baba அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. நான் பார்த்த ஒரு இளைய சமுதாய பிள்ளையிலேயே ரொம்ப வீரியமானவர் அப்படின்னா தமிழரசன் தான். தமிழரசனுடைய போராட்ட குணங்கள் வந்து நான் வந்து வியந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ஐயா palani baba அவர்கள் பதிவு பண்ணியிருக்காரு. தோழர் தமிழரசன் அவர்களுக்கும் ஐயா palani baba அவர்களுக்கும் மனந்த நட்பு, இந்த பழக்கம், இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பொறுத்தவரையிலும் baba பெரும்பாலும் யாரையுமே தலைவர்னு சொல்ல மாட்டார்,
ம்.
தலைவர்னு சொல்ல மாட்டாப்புல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு தோழர் தமிழரசனை மட்டும்தான் தலைவன் என்ன தமிழ் தேசியத்துக்கு சிறந்த நபர் தலைவன் அவன் தான்டா அப்படின்னு சொல்லி பேசி அவர் தான்டா தமிழரசன் தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு.
ம்.
பெருமா யாரையுமே தலைவராக அவர் வந்து பேசுனதில்லை.
ஆமாம், பேசுனது இல்லை. ம்.
பேசி இப்போ நீங்கள் பார்த்துருக்க மாட்டேன்.
அதை தான் நானும் கேட்குறேன். தமிழரசன் அவர்களை மட்டும் ஏன் தலைவர்னு குறிப்பிட்டு பேசணும்?
டா டாக்டர் ராமதாஸ் ஐயா கூட தலைவர்னு சொல்ல மாட்டார், நிறுவனர்னு தான் சொல்லுவார்.
ம்.
புரியுதுங்களா? அப்படி இருக்கிற நபர் தமிழரசனை வந்து ஒரு சிறந்த தலைவன், இளைஞர்களுக்கு மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்துக்கான தலைவன், ஒரு புரட்சிகர தலைவர் அப்படின்னு சொன்னால் தமிழரசனை தான் நான் குறிப்பிட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி இப்படி உட்காந்து பேசும்போது நிறைய வந்து பேசுவார். தமிழரசனை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் அவர் சொல்லி தான் நிறைய எனக்கு அவரை பற்றி தமிழரசனை பற்றி தெரியும். அதன் பிறகு சிறைக்கு போன பிறகு Tamil Nadu விடுதலை படையை சேர்ந்த தோழர் மாறன், தோழர் முருகேசு, ஆலப்பாக்கம் முருகேசு, தோழர் நல்லரசன், இன்னும் அந்த Tamil Nadu விடுதலை படையை சேர்ந்த நபர்கள், தோழர்கள் வந்து தமிழரசனை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. அது வேறு விஷயம். ஆனால் எனக்கு baba சொன்னது வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் நக்கீரன் தான், நக்கீரன் இதழில் ஒரு ஆர்டிக்கிள் வருது.
ம்.
அந்த ஆர்டிக்கிள் வந்து baba கிட்ட இன்டர்வியூ எடுத்து தமிழரசனை பற்றி அப்போது தமிழரசனை பற்றி அவர் சொல்லணும்னா, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ நானே ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கேன். இங்கேருந்து நான் திருச்சிக்கு போகணுன்னா ஒரு ஃபோன் பண்ணுறேன், நாளைக்கு வந்துடும்பா, நைட்டு கிளம்புறேன், திருச்சிக்கு வந்துடுறேன் வாங்கினேன்றா உடனே ரூம் போட்டு வச்சிடுறாங்க.
ம். ம்.
அப்போ உடனே எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்றாங்க. எல்லாம் வந்து அங்கே கூடிடுறாங்க. ஏதோ ஒரு ஹாலோ இல்லது பொது இடமோ மீட் பண்ணுறோம், சந்திக்கிறோம், நம்ம என்ன பேசணுமோ பேசுகிறோம், பேசிட்டு உடனே போயிட்டு வரோம்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு போயிட்டு வரோன்னு போயிடுறோம். இந்த தமிழரசன் வாழ்ந்த காலத்தில் அப்படி ஒரு இது இல்லை, எதுவுமே இல்லை. ஓ அப்படின்னு பண்ணால் கடிதாசு தான் போடணும். அந்த கடிதாசு சேர்றதுக்கு ஆறு நாள் ஏழு நாள் ஆகிடும் இல்லை, ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு.
ம். ம். ஒரு ஒரு ஏழு எட்டு நாட்கள் ஆயிடும். ம்.
அவர் தன்னுடைய பயணத்தை சைக்கிளில் தான் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போவார்.
ம்.
அதுவும் போயிட்டே இருப்பாராம். விவசாயம் பண்ணுவாங்களாம். பசி ஓவராக இருந்ததுன்னா விவசாயம் நடக்குது இல்லையா, அங்கே போய்ட்டு நான் இது அண்டை வெட்டுறேன்னு சொல்லுவாராம். அந்த கழனி ஃபுல்லாக அண்டை வெட்டுவான்னு.
ம்.
வெட்டுங்க, எவ்வளோ கூலி அப்படின்னா, இல்லை வயிறு ரொம்ப சோறு போடுங்கன்னு வரான். சோறு கொஞ்சம் நெஞ்சம் சாப்பிடணும், நிறைய சாப்பிடுவாங்க. அந்த வேலையை செஞ்சுட்டு அவங்க சோறு போட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு அடுத்த ஊருக்கு கிளம்புவாங்க. ஒ ஒரு வேளை சோத்துக்கு அவர் வந்து காசு கொடுத்தும் சாப்பிட்டது இல்லையா. அதே நேரத்தில் நெருங்கிய நண்பராக இருந்தால் கூட சும்மா போய் உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த விவசாய வேலையை செஞ்சுட்டு அப் அப்படியே உட்காந்து சாப்பாடு சாப்பிடு, இரவு சாப்பாடு சாப்பிடணுன்னாலும் அப்படி தான். அதுமாரி ஏர் ஓட்டுறது, அண்டை வெட்டுறது, அறுவடை செய்கிறது, கட்டடிக்கிறது. இப்போல்லாம் தான் கட்டடிக்கிறதெல்லாம் மிஷின் வந்துச்சு இல்லையா, கட்டடிக்கிறது, இந்த மாதிரி வேலை செஞ்சு அவர் வந்து சாப்பிட்டுட்டு அடுத்த ஊருக்கு போகிறார்.
மிஷின் வந்துடுச்சு. ம்.
அடுத்த ஊருக்கு போயிட்டு இரவு ஆச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கூப்பிட்டு ஏதாவது ஒரு வீட்டு தன் திண்ணையில் உட்காந்து அரசியல் பாடம் எடுப்பார்.
ம்.
அதாவது இப்போ வந்து பிஇன்னு சொன்னால் ஒரு வீட்டுக்கு நாலஞ்சு பேர் பிஇ படிச்சிருக்கான் இப்போ.
ம். ம்.
அப்போல்லாம் பிஇ படித்த இன்ஜினியரிங் படித்தாருன்னு சொன்னால் ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தன் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க.
ம்.
அந்த காலத்தில் பிஇ பொறியியல் துறையில் வந்து பொறியியல் படித்த நபர் அவர் யார்?
தோழர் தமிழரசன்.
தமிழரசன். இப்போ வந்து நாய் பேய் எல்லாமே படிக்குதுன்னு வைங்க. ஒரு வீட்டுக்கு நாலஞ்சு பிஇ இருக்கானா இருக்கு, இன்ஜினியரிங் பொறியியல் நாலஞ்சு பேர் இருக்காங்க.
ம். கண்டிப்பாக.
வீட்டில் நாலு பிள்ளை இருந்ததுன்னா நாலு பிள்ளையும் பிஇ படிச்சிருக்காங்க.
ஏன்னா இன்னைக்கு பொறியியல் படிக்கக்கூடிய மாணவர்களை விட கல்லூரிகள் அதிகமாயிடுச்சு.
ஆமாம். ஆனால் அன்னைக்கு வந்து அப்படி இல்லை. பொறியியல் அவ்வளோ முக்கியமான ஒரு படிப்பு. படிச்சுட்டு கூட அவர் மக்களுக்காக தான் வாழ்ந்தார்.
ம்.
அந்த மக்களுக்காக வாழ்ந்த அவருடைய உதாரணங்களை சொல்கிறேன் பார்த்தீங்களா. அதான் இப்போ நம்ம வந்து இன்னைக்கு அது போன்ற அரசியலை தமிழ் தேசியவாதிகளே செய்ய முடியல.
தமிழ் தேசியம்னு சொல்லிட்டு பேசக்கூடியவன் செய்ய முடியாத அளவுக்கு எப்படிங்க இங்கே ஏதோ ஒரு சைக்கிளில் ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கே மதியம் பசிக்குதா, விவசாய வேலை அங்கே எதனா கொடுங்க, நான் வேலை செய்கிறேன், எனக்கு சோறு போடுங்கன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வேலை செஞ்சுட்டு மறுபடியும் இன்னொரு ஊருக்கு போகிறது.
அவர்களால் கூட செய்ய முடியாத அளவுக்கு.
அப்போ இரவு நேரத்தில் வந்து அங்கே அப்படியே அந்த திண்ணையில் அங்கே ஊரில் இருக்கக்கூடிய இளைஞர்களை கூப்பிட்றது, மாணவர்களை கூப்பிட்றது, பேசுறது, மறுபடியும் இன்னொரு ஊருக்கு போகிறது. அங்கே கல்லூரி இருந்ததுன்னா கல்லூரியில் எதனா வாய்ப்பு கிடைச்சுன்னா அந்த கல்லூரியில் போய் பேசுறது, அல்லது பள்ளிக்கூடம் இருந்ததுன்னா பள்ளிக்கூடத்தில் போய் அந்த மா மாணவர்களுக்கு மத்தியில் பேசுறது, மாணவிகள் மத்தியில் பேசுறது. இப்படி தான். அப்போது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய இது வந்து சொந்த வீடு வீடு இங்கே தான்ன்றது இல்லை இல்லை அப்படியே போயிட்டே இருக்கார் அவருடைய வாழ்க்கை. இதை தான் baba மேற்கோள் காட்டி என்ன சொல்கிறாருன்னா, அதாவது சைக்கிள் ரிப்பேர் ஆச்சுன்னு ஒரு இருபத்தஞ்சி ரூபா ஒருத்தர் கொடுத்தாரு.
ம்.
சைக்கிள் ரிப்பேர் ஆச்சு, செயின் இதெல்லாம் போடணும். வாங்கிக்கிட்டு இருந்த இருபத்தஞ்சி ரூபாவை ஓ கொஞ்சம் தூரம் போனாரா, சைக்கிளோட நடந்தே போகலாம். சைக்கிளை ஓரமாக நிப்பாட்டிட்டு அந்த இருபத்தஞ்சி ரூபா வாங்கி சைக்கிளை ஓரமாக நிப்பாட்டு அந்த இருபத்தஞ்சி ரூபாய்க்கு ஒரு ப்ரெஸ்ஸில் போய் துண்டு பிரசுரங்களை அடித்து அதை அங்கே இருக்கிற மக்களுக்கு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
ம்.
baba சொல்லுவார், அதாவது சைக்கிள் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்கு போகணுன்னா கஷ்டன்றதுக்காக ஒரு சைக்கிள் கொடுத்தாங்க.
ம்.
சைக்கிள் செயினோ ஏதோ ரிப்பேர் ஆகிட்டு இருக்கு. அந்த ரிப்பேர் செய்யணுன்னா இருபத்தஞ்சி ரூபா. அப்போது பெரிய காசு தானே அது இருபத்தஞ்சி ரூபா.
ம்.
அதை வாங்கிட்டு அப்போ அந்த இருபத்தஞ்சி ரூபா வச்சா குறைஞ்சி ஒரு ரெண்டாயிரம் பிட் நோட்டீஸ் துண்டு பிரசுரம் பண்ணலாம், ரெண்டாயிரம் மூவாயிரம் போ போடுவோம்.
அது ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு போய் சேரும்.
அப்போ இந்த மூவாயிரம் பேருக்கு மக்களுக்கு போய் சேரும் நம்முடைய கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை போய் ப்ரெஸ்ஸில் அவரே அச்சு கோப்பாராம்.
ம்.
ப்ரெஸ்ஸில் போய் காசு கொடுத்து செஞ்சு கொடுன்றது இல்லை, அவரே அச்சு கோர்த்து அவரே அதை பிரிண்ட் பண்ணி அதை அப்படியே போய் போகிற வழியிலலாம் வந்து மக்களுக்கு வந்து விநியோகம் பண்ணுவாங்க. அப்படி போன்ற ஒரு தமிழ் தேசிய சிந்தனையாளர் தமிழரசன். baba சொன்ன விஷயங்கள் தான் இது. இந்த அச்சு கோர்க்கிறது, இது காசு கொடுத்த காசை வந்து இது பண்ணு.
ம்.
அப்போ தான் வந்து ஒரு முறை வந்து baba வந்து பேசிகிட்டே இருக்கும்போது இப்போ baba கிட்ட சொன்னாரா, baba ஒரு பத்து லட்ச ரூபா ரெடி பண்ணும் baba அப்படின்னு. பத்து லட்ச ரூபா எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை பத்து லட்ச ரூபா இருந்தேன்னா ஒரு மூணு டேங்கர் லாரியை வாங்கி மூணு டேங்கர் லாரி வாங்கி மூணு டேங்கர் லாரியும் ஜெலட்டின் குச்சி இருக்கு இல்லையா, வெடிமருந்து குச்சி ஃபுல்லாக ஏற்றிக்கிட்டு ஒரு மூணு பேர் மேகதாது அணை இருக்கு இல்லையா, அதில் போய் இடித்து
மூணு டேங்கர் லாரி வாங்கணும். ம். ம். அணையை வெடிக்க வச்சிடணும்.
வெடிக்க வச்சுனா வெடிச்சிச்சு, அணை உடஞ்சிச்சின்னு சொன்னால் குறைஞ்சி இருபத்தஞ்சி அம் நாற்பது ஐம்பது வருஷம் ஆகும் அந்த அணையை மறுபடியும் கட்டுறதுக்கு.
கட்டுறதுக்கு, திரும்ப கட்டுறதுக்கு. ம்.
ஏன்னா அது மேகதாது முக்கியமான அணை, அது அவ்வளோ சாதாரணமாக கட்ட முடியாது. ஏன்னா தண்ணி வரத்து இருக்கணும் இல்லையா, அப்போ அவ்வளோ சாதாரணமாக கட்ட முடியாது. அது வரையிலும் Tamil Nadu க்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும் பாப்பாண்ணா, அன்னைக்கு தண்ணி வந்துகிட்டே இருக்கும்.
அந்த முப்பது நாற்பது வருஷமும் Tamil Nadu க்கு தண்ணி வரும்.
அப்போது தமிழரசன் அன்னைக்கே இந்த அரசியல்வாதிகளால் காவிரி நீர் பிரச்சனைக்கு தீர்க்க முடியாது அப்படின்னு சொல்லி அன்னைக்கே தொலைநோக்கு பார்வையோடு சிந்திச்சு ஒரு கருத்தை சொல்லியிருக்காருன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம்.
இல்லை, அந்த பிரச்சனையை தீர்த்துட்டு அதை வச்சு அரசியல் பண்ண முடியாது, ஓட்டு கேட்க முடியாது.
அந்த பிரச்சனை பிரச்சனையாக இருந்தால் தான் ஒவ்வொரு தேர்தலையும் ஓட்டு கேட்க முடியும்.
இல்லை, இன்னைக்கு இன்னைக்கு இதில் என்ன நடக்குது? காவேரி பிரச்சனை. இவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசுவாங்க, ஆளுங்கட்சியாக மாறுறாங்கன்னா அப்படியே மாறிடுவாங்க.
ஒவ்வொரு தேர்தலையும் அறிக்கையாக வருது. ம். ம்.
காங்கிரஸ் இங்கே காவேரிக்கு தண்ணி வேணும்னுவான், பாஜக காவே காவேரி தண்ணி இங்கே வேணும்னுவான், கர்நாடகாவுக்கு போனால் வேணான்னுவாங்க.
ம்.
இப்படி தான் நடந்துட்டுருக்கு. அப்போ இது மக்களை முட்டாளாக்குற செயல் தானே.
ஆமாம், அதான் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. ம்.
அதெல்லாம் வேண்டாம். இதுக்கு ஒரே வழி இதுதான். மூணு ஜெலட்டின் மூணு டேங்கர் லாரி ஜெலட்டினை ஏற்றி போய் வெடிக்க வச்சிட்டோன்னு சொன்னால் ஒட்டு மொத்தமாக தரமட்டமாகிடும். மறுபடியும் அதை கட்டுறதுக்கு ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் ஆகட்டும், அதுக்குள்ளே இந்த தீர்வு கிடைக்குதான்னு பார்க்கலாம்
ம்.
அப்படின்னு அப்போது தொலைநோக்கு பார்வையோடு பேசினது. இப்போ இது வந்து baba என்கிட்ட வந்து சொல்லியிருக்கார். அப்போது வந்து தமிழரசன் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சித்தாந்த ரீதியாகவும் கருத்தியல் ரீதியாகவும், சித்தாந்தம் கருத்தியல் மற்றும் ஒரு ஆயுத போராட்டத்தையும்
ம்.
முன்னெடுத்த ஒரு சிறந்த ஒரு தோழர்னு சொல்கிறத விட தலைவனுன்னே சொல்லலாம் அப்படின்னு நான் சொல்கிறத விட பாபாவே இப்படி சொல்லியிருக்கேன்.
ம். ம்.